Hello all, welcome to Velan Thunai channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? வருகின்ற மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையிலும் மலையின் மீது தீபங்கள் ஏற்றி சிறப்பான வழிபாடுகள் நடக்கும். அதே போல் நாம் வீட்லேயும் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வோம். நாம் எப்போவுமே ஆண்டுதோறும் இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பரணி நட்சத்திரம், அதாவது நம்ம கார்த்திகை நட்சத்திரம் தான் திருக்கார்த்திகை தீபமாக வழிபாடு செய்கிறோம். அதற்கு முன்னாடி நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பரணி நட்சத்திரம். எப்பொழுதுமே கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பரணி நட்சத்திரத்தில் நம்ம மாலை நேரத்தில் ஐந்து தீபங்கள், பஞ்ச தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஐந்து மண்ணகல் வைத்து நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஏதாவது எடுத்து இந்த ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கார்த்திகை மாதமே இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். அதுவும் இந்த பரணி நட்சத்திரத்தில் நாம் பஞ்ச தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் முன்னோர்கள், நம் சன்னதிகள், நமக்கு பின்னாடி வரவங்க யாராக இருந்தாலுமே யம பயம் நீங்கும், தேவையற்ற பயம் கலக்கம் எதுவுமே இருக்காது. அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பரணி நட்சத்திரத்தில் மாலை நேரத்தில் நம்ம பஞ்ச தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுடைய நாமங்களை படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நம சிவாய அப்படி சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். ஐந்து தீபங்களை ஏற்றி பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே உங்களுக்கு பயம் அப்படிங்கிறதே இல்லாமல் நீங்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த பரணி நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம் முன்னோர்கள் ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்வாங்க. அதுக்கு அடுத்த நாள் திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தில் நம்ம வீட்டில் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறதாக கூறுறாங்க. அதனால் நம்ம இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி திருக்கார்த்திகை தீபத்தன்று வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. பொதுவாக நம்ம தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தனாவே நமக்கு நிறைய இறைசக்தியும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புமே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் தினமுமே காலையும் மாலையும் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். திருக்கார்த்திகை தீபம் நாம் ஏற்றுவது மாலை ஆறு மணிக்கு. சில பேர் படையலிட்டு வழிபாடு செய்வாங்க, சில பேர் தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நாம் டிவிலேயே பார்த்துட்டு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற நாமத்தை சொல்லி தீபம் ஏற்றுவாங்க. அப்போ வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம்.